pudukottai மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதியில் மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் எஸ். ரகுபதியை ஆதரித்து முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய ப. சிதம்பரம், கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் உள்ளது. முதல் 5 ஆண்டுகளில் அதிமுக அரசு என்ன சாதித்தது என்றால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் அதற்கு அந்த அத்தாட்சி. முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, 100 கோடி அபராதம், அனைத்து சொத்துக்களும் பறிமுதல். இதுதான் அவர்களுடைய சாதனை. குவத்தூரில் கூடி பேசி எடப்பாடி முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற 4.5 ஆண்டுகளில் 4 ஆண்டுகள் ஓய்வெடுத்துவிட்டு கடைசி 3 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அவர் அடிக்கல் நாட்டியது மட்டும்தான் அவருடைய வேலை. நிதி ஒதுக்கியதாக தெரியவில்லை. அவர் அடிக்கல் நாட்டிய அடிக்கல்லை சேகரித்தாலே மிகப்பெரிய வீடு கட்டிடலாம் என நினைக்கிறேன். எடப்பாடி மாவட்டமாக அறிவிக்கப்படுகின்றது. ஒருவேளை திருமயம் தொகுதிக்கு அழைத்தால் கூட திருமயம் மாவட்டமாக வாய்ப்புள்ளது. விவசாய கடனை ரத்து செய்தால் பணத்தை எடுத்து வைக்க வேண்டும். 2110 கோடி விவசாய கடனை எடப்பாடி பழனிசாமி ரத்து செய்தார். ஆனால் 5000 கோடி மட்டுமே பணம் எடுத்து வைத்துள்ளனர். மீதி பணம் எவரும் ஆட்சியாளர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்ற எண்ணத்தில் அவர்கள் செய்து உள்ளார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கச்சா எண்ணெய் $105 இருந்தது. அப்பொழுது பெட்ரோல் 65 ரூபாயும் டீசல் 55 ரூபாய்க்கும் வழங்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது பிஜேபி ஆட்சி செய்யும் பொழுது கச்சா எண்ணெய் பீப்பா 70 ரூபாயாக உள்ளது. ஆனால் தற்பொழுது பெட்ரோல் விலை 90 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 35 ரூபாய் மத்திய அரசின் கஜானாவுக்கு செல்கின்றது. தென்னாட்டில் பிஜேபி என்ற நச்சு புகுந்து விடாமல் தடுப்பணை போட வேண்டியது வாக்காளர்களின் கடமை. அதற்கு உறுதுணையாக இருக்கும் அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும். இவ்வாறு முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் பேசினார்.
தேர்தல் வந்திருக்கிறது. தொற்று காலத்திலே தேர்தல் வந்தாலும் தொற்று குறைந்து விட்டது என்ற நம்பிக்கையோடு நாம் இருந்த நேரத்திலேயும் தொற்று மீண்டும் அதிகரித்து வருகிறது. ஆகவே நீங்கள் எல்லாம் மிகுந்த கவனத்தோடு உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு 13 நாட்கள் நம்முடைய செயல் வீரர்கள் எல்லாம் கட்டுப்பாடாக அதே நேரத்தில் பாதுகாப்பாக இருந்தார்கள் என்றால் 13 நாட்களிலே நம்முடைய லட்சியத்தை நாம் அடைந்துவிட முடியும். அடைவோம். அடைவதற்கான உறுதியை சொல்வதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டிலே 10 ஆண்டு காலமாக ஒரு ஆட்சி நடந்து வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. முதல் 5 ஆண்டுகள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அவர் மறைந்து விட்டார். ஆகவே அவரை பற்றி நான் பேசப்போவது கிடையாது.
ஆனால் அவருடைய அரசை பற்றி சொல்லலாம். அவருடைய அரசை பற்றி, அவருடைய ஆட்சி முறையை பற்றி, அவருடைய ஆட்சி எதை சாதித்தது என்பதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு தான் அதுக்கு அத்தாட்சி. 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, 100 கோடி ரூபாய் அபராதம், அனைத்து சொத்துக்களும் பறிமுதல். இந்த மாதிரி எப்ப தீர்ப்பு வந்திருக்கு? 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, 100 கோடி ரூபாய் அபராதம், அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் என்ற தீர்ப்பு வந்தது செல்வி ஜெயலலிதா ஆட்சியினுடைய அலங்கோலத்தை பற்றித்தான். அது ஒருபுறம் இருக்க, அடுத்த 5 ஆண்டுகள் மீண்டும் அதிமுக ஆட்சி வென்று ஆட்சி அமைத்தார்கள். உண்மையிலே சொல்ல போனா முதல் 5 ஆண்டுகளில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அமைச்சராக இருந்தார்னே எனக்கு தெரியாது, உண்மையாகவே தெரியாது, நான் கேள்விப்பட்டதே கிடையாது. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, கேட்டிருக்கேன். O Panneerselvam, Jayakumar, CV Shanmugam, Sengottaiyan, அந்த மாதிரி பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். எடப்பாடி பழனிசாமி பேரை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. கூவத்தூர்ல கூடி பேசி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்துட்டார் தெரிவித்தோம். நல்வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டு 4 ஆண்டுகள் 6 மாதம் நீண்ட உறக்கத்தில் இருந்தார். 4 ஆண்டுகள் 6 மாதம் என்ன செய்தார் என்று நமக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. திடீரென்று டிசம்பர் மாதத்திலே விழித்து எழுந்து கடந்த 3 மாதங்களாக டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்துல சுறுசுறுப்பா எல்லா ஊர்களுக்கும் சென்று அடிக்கல் நாட்டுறாரு, அதை திறக்கிறாரு, இதை மூடுறாரு, அதை திறக்கிறாரு, அடிக்கல் நாட்டுறாரு, அறிவிக்கிறார். நேற்று ஆரணிக்கு போனார். ஆரணிக்கு போயிட்டு ஆரணி ஒரு மாவட்டம்னு அறிவிச்சிட்டார். அதிமுக நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன், திருமயத்துக்கு கூட்டியாந்தா திருமயம் ஒரு மாவட்டம்னு அறிவிச்சிருவார். தமிழ்நாட்டில் 38 மாவட்டம் ஏற்கனவே இருக்கு. அவர் அறிவிக்கிற வேகத்தை பார்த்தா எல்லா தாலுகாவும் தனித்தனி மாவட்டம் ஆயிடும்.
இந்த அறிவிப்புகள் எல்லாம் இந்த தலையில வச்சுக்கிறீங்களே, மல்லிகைப்பூ, கனகாம்பர பூ, அந்த மாதிரி இந்த அறிவிப்பு பூரா பூன்னு வச்சுக்க வேண்டியதுதான். இந்த அறிவிப்புகளுக்கு பயனே கிடையாது. அவர் பாட்டுக்கு அறிவிக்கிறார். தமிழ்நாட்டில் இந்த 3 மாத காலத்திலே அவர் நாட்டிய கற்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து ஒரு இடத்துல சேர்த்தா ஒரு வீடே கட்டிடலாம். அவ்வளவு கல்லு நாட்டியிருக்கார். கல்லு தானே நாட்டுறாரு, கட்டடம் அவர் கட்ட போறது இல்லையே. மே மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு நாம் இருக்க போவதில்லை என்ற நம்பிக்கையில, தைரியத்துல அவர் பாட்டுக்கு கல்லை நாட்டிட்டு போறார். சில அறிவிப்புகளை உங்களுக்கு நான் சொல்லணும். தமிழக மக்கள்ல ஏறத்தாழ 80% எழுத படிக்க தெரிந்தவர்கள். வயதான சில பேருக்கு எழுத படிக்க தெரியாத ஒழிய கடந்த 3 தலைமுறைகளாக எல்லாருக்கும் எழுத படிக்க தெரியும். யாரையும் அவ்வளவு சுலபத்துல ஏமாற்றிவிட முடியாது. என்ன அறிவிக்கிறாரு? விவசாயிகள் தொடக்க வேளாண்மை சொசைட்டியில வாங்கிய கடன் எல்லாம் ரத்துன்னு அறிவிக்கிறார். 12,110 கோடி ரூபாய் கடன் ரத்துன்னு அறிவிக்கிறார். கடன் ரத்து வேண்டாம்னு நான் சொல்லல. இந்தியாவிலேயே மிக மிக பெரிய கடன் ரத்து 60,000 கோடி ரூபாய் விவசாய கடனை ரத்து செய்த அந்த முறையிலே நான் சொல்கிறேன். விவசாய கடனை ரத்து செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் விவசாய கடனை ரத்து செய்யும் போது பணத்தை எடுத்து வைக்கணும். வங்கி ரத்து செய்யல, வங்கி ரத்து செய்ய முடியாது. வங்கி விதிகள் ரத்து செய்வதற்கு அனுமதிக்காது, ரிசர்வ் வங்கி அனுமதிக்காது. அரசு ரத்து செய்தால் அரசு பணத்தை எடுத்து வைக்கணும். 60,000 கோடி ரூபாயை நான் 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலே ரத்து செய்த போது 60,000 கோடி ரூபாய் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு 2008ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் தவணை கட்டிவிடுகிறேன். 2008-9 நிதி ஆண்டுல இரண்டாவது தவணை கணிசமாக கட்டிவிடுகிறேன். 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துல கடைசி தவணையாக கட்டிவிடுகிறேன். 13 மாசத்துல மொத்த 60,000 கோடி ரூபாயை தந்து விடுகிறேன் என்று சொன்ன பிறகுதான் ரிசர்வ் வங்கி ஒப்புதல் அளித்தது. ரிசர்வ் வங்கி ஒப்புதலுக்கு பிறகுதான் உங்க கடன் தான் ரத்தானுச்சு. யாருடைய ஒப்புதலை வாங்கியிருக்கீங்க? ரிசர்வ் வங்கி ஒப்புதல் வந்ததா? மத்திய கூட்டுறவு வங்கியுடைய தலைமை நிர்வாகம் ஒப்புதல் தந்ததா? 12,110 கோடி ரூபாய் எடுத்து வச்சிருக்கீங்களா?
எத்தனை தவணையில கட்ட போறீங்க? முதல் தவணை எவ்வளவு, ரெண்டாவது தவணை எவ்வளவு, கடைசி தவணை எவ்வளவு? எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது. சரி, எவ்வளவு பணம் எடுத்து வச்சிருக்காங்கன்னு பார்த்தேன். பட்ஜெட் ஆவணங்களை எல்லாம் புரட்டி பார்த்தேன். இபிஎஸ் அவர்கள் நிதி அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையை புரட்டி பார்த்தேன். அதில் ஒரு இடத்துல சொல்றாரு, முதலமைச்சர் 12,110 கோடி ரூபாய் கடன் ரத்தை அறிவித்திருக்கிறார். நான் 5,000 கோடி ரூபாய் எடுத்து வைக்கிறேன். பாக்கி யார் எடுத்து வைக்கிறது? 12,110 கோடி ரூபாய்க்கு ரத்துன்னு அவர் அறிவிக்கிறாரு. இவர் வெறும் 5,000 கோடி ரூபாய் எடுத்து வைக்கிறார். எஞ்சி உள்ள 7,110 கோடி ரூபாய் யார் கட்ட போறா? அப்ப உங்களுக்கு 10,000 ரூபாய் விவசாய கடன் இருந்துச்சுன்னா 3,000 ரூபாய் தான் ரத்தாகுமா? எஞ்சி உள்ள 7,000 ரூபாய் யார் ரத்து செய்யறது? ஓபிஎஸ் ஏபிஎஸ் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நமக்கு என்ன அறிவிச்சுட்டு போயிடுவோம், மே மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு நம்ம இருக்க போறதில்லை, வர்ற புண்ணியமா எடுத்து வைக்கட்டும்னு நினைக்கிறாங்க. சிதம்பரம் அவர்களே, காங்கிரஸ் கட்சியுடைய வட்டார தலைவர் அழகு ராமச்சந்திரன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, ஊடக நண்பர்களே, வரணுமா? பிராமணன் தான் ஆட்சி செய்யணுமா? சத்திரியன் தான் விமானப்படையில, கடல் படையில, தரைப்படையில இருக்கணுமா? இராணுவத்தில் இருக்கணுமா? வைசியன் தான் அத்தனை வியாபாரத்தையும் செய்யணுமா? கடை கண்ணி, வியாபாரம், தொழில், வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் வைசியன் தான் செய்யணுமா? சூத்திரர்களுக்கு என்ன வேலை? தெரு பெருக்கிறதும் கழிப்பறைகளை சுத்தப்படுத்துவதும் கூலி வேலை பார்ப்பதும் தான் சூத்திரனுக்கு வேலையா? இதையெல்லாம் எதிர்த்துத்தானே தந்தை பெரியார் நமக்கு வழிகாட்டினார். தன்மான தமிழா எழுந்து எழுந்து நில் என்று சொன்னார். கண்ணை விழிச்சு பாரு, இந்த சமுதாயத்தில் இந்த சனாதன தர்மம் தான் நம்மை அழித்து வைத்திருக்கிறது. சனாதன தர்மத்தை தூக்கி எறிய வேண்டும் என்கிறார். இன்னைக்கு மத்திய அரசு சொல்லுது, சனாதன தர்மத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக பல்கலைக்கழகத்துக்கு மானியம் தர போறாங்க. எவ்வளவு கேவலம் இது! அதிமுக நண்பர்களுக்கு சிந்தனை இல்லையா? நெஞ்சு இல்லையா? தந்தை பெரியார் மறந்து விட்டாரா? பேரறிஞர் ராவை மறந்து விட்டீர்களா? எப்படி சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள்? எப்படி இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்கிறீர்கள்? எப்படி இந்து வேறு முஸ்லிம் வேறு, இந்து வேறு கிறிஸ்துவன் வேறு என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள்? நண்பர்களே, தோழர்களே, அண்ணா திமுக அரசு, அண்ணா திமுக கட்சி தன்மானம் உள்ள கட்சியாக இருந்தால் நேற்றே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை முறித்துக் கொண்டிருக்க வேண்டும்.
ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதோடு சேர்த்துக்குங்க. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் பாரதிய ஜனதா கட்சி புகுந்த நாடும் உருப்படாது. ஜனதா கட்சி ஆட்சிக்கு காவடி தூக்குறாங்களே அதிமுக, அவர்களை சில கேள்விகளை நான் கேட்கணும். காங்கிரஸ் ஆட்சியில கச்சா எண்ணெய் விலை சராசரி $105. அன்று பெட்ரோல் விலை 65 ரூபா, டீசல் விலை 55-60 ரூபா. இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை $105 அல்ல, குறைஞ்சிருக்கு. $40 குறைஞ்சது, இன்னைக்கு $70. அன்னைக்கு 105, இன்னைக்கு 70. கச்சா எண்ணெய் விலை குறைகிறது, ஆனால் பெட்ரோல் விலை 100 தொடுகிறது, டீசல் விலை 90 தொடுகிறது. ஏன்? ஏன் நீங்க கட்டுற 100 ரூபாயில 33 ரூபாய் உடனடியாக மத்திய அரசு கருவூலத்துக்கு போகுது. நரேந்திர மோடி அவர்களுக்கும் தமிழ்நாட்டில் பிறந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ஏழை மக்கள், நடுத்தர மக்களுடைய ரத்தத்தை எப்படி உறிஞ்சுவது என்பதை கலையாக வளர்த்திருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நான் பல இடங்களில் பார்க்கிறேன், டூ வீலர்ல பெண்களே ஓட்டிட்டு போறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பெண்கள் டூ வீலரை ஓட்டுவதை பார்த்து நான் பூரிப்படுகிறேன். கச்சா எண்ணெயிலே தான் கேஸும் வருது. ஒரே கிணறுல தான் கச்சா எண்ணெயும் வருது, கேஸும் வருது. ஒரே கிணறுல தான் வருது. கச்சா எண்ணெய் $105 விற்கிற நேரத்தில் கேஸ் விலையும் உயர்வா இருந்தது. நாங்க 410 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் தந்தோம். 410 ரூபா, 200 ரூபா மானியம் தந்தோம். இன்னைக்கு என்ன விலை? 1000 ரூபாயை தொடுது. 1000 ரூபா, 1000 ரூபாயை தொடுது. கச்சா எண்ணெய் விலை குறையுது, கேஸ் விலை உயருது. புரிஞ்சுக்கிற அரசு பாரதிய ஜனதா கட்சி அரசு, அதற்கு துணை போகிற அரசு அதிமுக அரசு. கல் குவாரி, குடிமராமத்து, நெடுஞ்சாலை ஒப்பந்தங்கள், கிராம சாலைகள் ஒப்பந்தங்கள், இது அவங்க கவனத்தில் இருந்தா போதும், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தானே செய்கிறார்கள், இதைத்தானே செய்கிறார்கள். யாராவது ஏழை எளிய மக்கள் படுகின்ற துயரத்தை பார்க்கிறார்களா? துயரத்தை பார்ப்பது கிடையாது. இந்த நேரத்தில் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு மீண்டும் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியுடைய பினாமியாக ஒரு கட்சி வருகிறது என்றால் அந்த கட்சியை தோற்கடிக்க வேண்டியது தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா வழியிலே வந்தவருடைய கடமை. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஒரு காலத்துல வடநாட்டிலிருந்து தென்னாட்டுக்குள்ள நுழைவதற்கு விந்திய மலை தடுப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு விந்திய மலையை நான் நம்பல, இந்திய மக்களை தான் நான் நம்புறேன். இந்த தடுப்பணை போடக்கூடிய சக்தி உங்கள் கையில தான் இருக்கு. ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி பினாமி அரசாக அதிமுக செயல்படுகிறதே, அந்த அரசை அப்புறப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி என்ற நச்சு இயக்கம் தென்னாட்டிலே புகுந்து விடாமல் தடுப்பணை போட வேண்டிய கடமை உங்களை சார்ந்தது என்று உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடந்த 5 ஆண்டுகளிலே எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த காலத்திலே கூட தன்னால் இயன்ற அளவு இந்த பகுதிக்கு பல காரியங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களை பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறார்கள். அந்த பட்டியலை எல்லாம் விரிவாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று மட்டும் எனக்கு நேரடியாக தெரியும். கொரோனா காலத்தில் சுற்றி சுற்றி வந்தார். நான் கூட தொலைபேசியில் எச்சரித்தேன், ரகுபதி அவர்களே கொரோனா பரவி வருகிறது, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இல்லைன்னே, கொரோனா காலத்துல தான் மக்களை சந்திக்கணும், மக்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டிய என்னுடைய கடமை. ஆகவே கொரோனா காலத்திலேயும் நான் சுற்றி வரப்போகிறேன் என்று சுற்றி சுற்றி வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் தன்னால் இயன்ற அளவு அங்கே புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், இன்னல்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாருக்கும் தன்னால் இயன்ற அளவு உதவிகளை செய்தார். மாதம் 1000 ரூபாய், கொரோனாவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 4000 ரூபாய், ஓய்வூதியம், முதியோர் விதவைகள் ஓய்வூதியம் 3000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றெல்லாம் பல வாக்குறுதிகளை தந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்ய முடியும், செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. செய்ய வேண்டும் என்று நான் வற்புறுத்துவேன். நீங்களும் வற்புறுத்துவது, செய்ய வேண்டும் என்று வற்புறுத்துவதற்கு ஒரு வழிதான் இருக்கு, ஓட்டு போடுறதுதான். ஓட்டு போட்டு தான் வற்புறுத்த முடியும், ஓட்டு போடாட்டி வற்புறுத்த முடியாது. ஆகவே தயவு செய்து ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி அன்று வாக்குச்சாவடிக்கு சென்று அந்த பட்டனை அமுக்கும் போது ரகுபதி என்ற பெயருக்கு எதிராக இருக்கக்கூடிய உதயசூரியன் பட்டத்தை அழுத்தமாக அமுக்கும், அழுத்தமாக, லேசா அமுக்கக்கூடாது, அழுத்தமாக அமுக்கணும். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். உதயசூரியன் சின்னத்துக்கு பெருவாரியான வெற்றியை தேடித்தாருங்கள் என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.